செய்திகளில் வருகிறதான சில காரியங்களை மனதில் வைத்து நம்ம ஜெபிப்போம். ஏன்னு சொன்னா தேசங்களில் நடக்கிற காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்ம மேல விழுந்த கடமையாய் இருக்கிறது. அதனால தேசத்தின் ஜனங்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். இது மிக முக்கியமான செய்தி. வரதட்சணை கொடுமை தேசத்திலே நடக்கிறதான வரதட்சணை கொடுமைகளை கர்த்தர் மாற்றணும். வரதட்சணை எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்று சொன்னால், நீங்க வேதத்திலே வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னா பணத்திலிருந்து தான் என்ன செய்கிறது, ஆரம்பிக்கிறது. நீ 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால், போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்று இருக்க கடவோம். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இது ஒருவேளை கிறிஸ்தவர்களுக்காக வேத புஸ்தகம் யாருடைய கரத்தில் இருக்கிறதோ அவர்களுக்காக தான் இது எழுதப்பட்டது. ஆனா இன்னைக்கு உலகத்துல பார்த்தீங்கன்னா கடைசி காலத்திலே மனிதன் எப்படி இருப்பானா, பணப்பிரியராய் என்ன செய்வானா, இருப்பான். அது இன்றைக்கு உலகத்துல நடந்து கொண்டு சபைகளுக்குள்ளேயும் நடக்கிறது, வெளியே என்ன செய்து நடக்கிறது. வெளியே நடக்கிறது அறியாமல் செய்யப்படுகிறது. ஆனா சபைகளுக்குள்ளேயும் நடக்கிறது அது அறிந்து செய்யப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு வரதட்சணை கொடுமைகள் தேசத்திலே தீவிரமாய் நடக்கிறது. Coimbatore பகுதிகளில் நடந்த சம்பவம், ஒரு அருமையான பெண், வீட்டுக்கு ஒரே மகள் தான் நினைக்கிறேன். அந்த மகள் திருமணம் செய்து கொடுக்கப்படுகிறது. எப்படி திருமணம் செய்து கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் 300 பவுன் நகை, 300 பவுன் நகை, 10 பவுனு, 5 பவுனு, 2 பவுன்லாம் கிடையாது. 300 பவுன் நகை கொடுக்கிறாங்க. மீதி 200 பவுன் கொடுக்கிறதாக சொல்லி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 500 பவுன் நகை கொடுக்கிறதாக சொல்லி அதுல 300 பவுன் கொடுத்து விட்டார்கள். 200 பவுன் என்ன செய்ய கொஞ்சம் முன்ன பின்ன தருகிறேன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் ஒரு பிரச்சனையாய் மாறி இருக்கிறது. அது மாத்திரமல்ல, 70 லட்சம் ரூபாய்க்கு ஒரு காரையும் என்ன செய்திருக்கிறாங்க, வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. இதுவும் போதாதுன்னு சொல்லி இன்னும் வரதட்சணை வேணும், இன்னும் வேணும் என்று சொல்லி கேட்டு அந்த மகளை துன்பப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாதத்திற்குள்ளாகவே அந்த மகள் தற்கொலை செய்து என்ன செய்து விட்டாள், மரித்து விட்டாள். அப்ப தேசத்துல பாருங்க, தற்கொலை எவ்வளவு சமாதானமே இல்லை. இன்னைக்கு மனுஷனுக்கு முக்கிய காரணம் என்னன்னா பண ஆசை. பண ஆசையினால ஒரு உயிரை இவ்வளவுத்துக்கும் பார்த்தா அவங்க வீடை பார்த்தீங்கன்னா அந்த கட்டி கொடுத்தவங்க வீட்டுல அவங்க வீடு மட்டுமே 5 கோடி ரூபாய்க்கு என்ன செய்திருக்கிறாங்களாம், கட்டி இருக்கிறாங்க. இந்த மகளுடைய திருமணம் சில கோடி சில லட்சங்களிலே திருமணம் நடந்திருக்கிறது. ஆனா மனிதனுக்கு ஆசை எங்க போய் முடிந்தது? பண ஆசை. பண ஆசை இன்றைக்கு தேசத்துல இருக்கிறது. தேசத்துல மட்டுமா, சபைகளிலேயும் இருக்கிறது. இந்த வரதட்சணை கொடுமைகள் மாறணும். வரதட்சணைக்காக கொடுமைப்படுத்துகிறதான, அது கணவராய் இருக்கலாம், மாமனாராய் இருக்கலாம், மாமியாராய் இருக்கலாம், யாராய் இருந்தாலும் அவர்கள் மனம் திரும்பணும். இனி தேசங்கள்ல இப்படிப்பட்டதான தற்கொலைகள் நடக்கக்கூடாது. பண ஆசையை தூண்டுகிற ஆவிகள் என்ன செய்யணும்? அழிக்கப்படணும். உலகத்துல கொண்டு வந்தது ஒண்ணு இல்லை, கொண்டு போக போது ஒண்ணும் இல்லை என்கிற சிந்தை மனசு யாருக்கு இருக்கிறதோ அவங்க எதை குறிச்சுமே என்ன செய்ய மாட்டாங்க, யோசிக்க மாட்டாங்க. போதும் என்கிற மனசு வேணும். உலகத்துல கொண்டு வந்தது போகும்போது என்னத்தை கொண்டு போறோம்? அந்த மகள் ஒரு சாம்பலா என்ன செய்து விட்டா, மாறிவிட்டாள். அவ்வளவு நகை போட்டும் அந்த எண்ணத்தை கொண்டு போக முடிந்தது. அடுத்த 5 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி இருக்கிறாங்க. வீடை கட்டிட்டு அவங்க அந்த வீட்டிலேயா குடியிருக்காங்க, ஜெயிலில் போய் குடியிருக்கிறாங்க. 10 பேர்ல ஒரு ஆளா என்ன செய்யணும், இருக்கணும். 50 பேர்ல ஒரு ஆளா போய் என்ன செய்யணும், இருக்கணும். நல்ல வசதியான குடும்பங்கள், 2 குடும்பமும் வசதியான குடும்பங்கள், தொழிலதிபர்களுடைய குடும்பங்கள். ஆனா மனிதனுடைய வாழ்க்கையை பாருங்க, ஆசையினால ஒரு உயிரே போய்விட்டது. இன்றைக்கும் இது போல தேசத்தில இன்னும் வெளியே தெரியாம நடக்கிற, அதை கேட்கிற போதே ரொம்ப வேதனையா இருந்தது. பெண் பிள்ளைகளை வைத்திருக்கிற எல்லாருக்குமே இது ஒரு பயங்கரமான வேதனையான ஒரு காரியம். ஆனா தேசத்திலே இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாது. சபையாயிருக்கிற தெய்வ பிள்ளைகள் பாரத்தோடு தேசத்திலே இனிமேல் வரதட்சணை கொடுமைகள் நடக்கக்கூடாது. தவறு பண்ணணும்னுக்கு நிச்சயமாக தண்டனை என்ன செய்து உண்டு. இந்த பூமியிலையும் தண்டனை உண்டு. அவன் ஆத்துமா நரகத்துல போய் என்ன செய்ய போது, வேதனைப்பட போகிறது. அதுல எந்த மாற்றமுமே என்ன செய்யாது, கிடையாது. ஏன்னா உலகத்துல பண ஆசை வேண்டாம். ஐஸ்வர்யவானாக விரும்புகிறவர்கள் பலவித சோதனை கண்ணியில போய் சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. வரதட்சணை கொடுமை பண்ணுகிற கணவனோ மாமியாரோ மாமனாரோ இவங்க எல்லாருமே என்ன செய்யணும், மனம் திரும்பணும். அது வெளியில உள்ளவங்கனாலும் சரி, சபைக்குள்ளே இருக்கிறவர்கள்னாலும் சரி, வரதட்சணையை மையப்படுத்தி திருமணங்கள் நடக்கக்கூடாது. ஒருவரை ஒருவர் புரிந்து அவங்களுக்காக அவங்கவுங்க வாழ்க்கைக்காக என்ன தேவையோ அவர்களே என்ன செய்யணும், சேர்த்து கொள்ளணும். வரதட்சணை நிமித்தமாய் பெண் வீட்டிலிருந்து வாங்கி தான் வாழணும் என்கிற நிலைமை இருக்கும் என்று சொன்னா அவங்க வாழ்க்கையில பண ஆசை இருக்கிறது. அதையெல்லாம் கர்த்தர் மாற்றணும். நம்ம வாழ்க்கையிலையும் அப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தது என்று சொன்னால், இருக்கும் என்று சொன்னால், அதை நாம் அகற்றிவிட்டு தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயமாய் தேசத்திலே பெரிய காரியங்களை செய்வார். எல்லாரும் கண்களை மூடி பாரத்தோடு தேசத்தில் நடக்கிற கொடுமையான காரியங்களை மனதிலே வைத்து ஜெபம் பண்ணுவோம். தேசங்களில் வரதட்சணை கொடுமைகள் மாறணும். அடுத்தடுத்து பல செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. மறுபடியும் நான் சில செய்திகளை பார்க்கிற போது இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், புகார்கள் வந்து கொண்டே இருக்கிறது. பெண்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். பெண்கள் ஏன் திருமணம் ஆயிருச்சு, இனி நம்ம என்ன செய்ய, இனி ஒரு வாழ்க்கை நமக்கு வேண்டாம், ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற நிலைமையில அந்த பெண் ஆமென் தற்கொலை செய்து கொண்ட, இனி ஒரு வாழ்க்கை என்னால் நினைச்சு பார்க்க முடியல, என் பெற்றோருக்கும் கஷ்டம், நான் ஒரே அடியா மரித்து போனால் முடிந்து விடும் என்று சொல்லி தற்கொலை எண்ணத்துக்கு நேராய் போய், இது பிசாசானவன் சாவு சாவு என்று சொல்லி அந்த மகளை சாகடித்து விட்டார். ஆனாலும் இதற்கு மூல காரணம் பண ஆசை, பண ஆசை, பண ஆசை. ஆமென், ஆமென். இது மாறணும். எல்லா மனிதனுடைய வாழ்க்கையில சிந்தை வரணும். உலகத்துல கொண்டு வந்தது ஒண்ணுமில்லை, கொண்டு போக போகிறதும் ஒண்ணுமில்லை என்கிற சிந்தை வரணும். போதும் என்கிற மனசு வரணும். தேசங்களை வரதட்சணை கொடுமையினால எந்த பெண் பிள்ளைகளும் மரிக்க கூடாது, எந்த பெண் பிள்ளைகளும் மரிக்க கூடாது. ஆண்டவரே, ஆமென், ஆமென். வரதட்சணை கொடுமை பண்ணுகிறவர்கள் தொடப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்தினாலே மாறட்டும். இது கிறிஸ்தவர்களுக்குள்ளேயும் சரி, வெளியேயும் சரி, யாருக்குள்ளே இருந்தாலும் இது மாறட்டும் ஆண்டவரே. வரதட்சணை எண்ணங்கள் மாறுவதாக. வரதட்சணையை அடிப்படையாக கொண்டு திருமணங்கள் நடக்கக்கூடாது. ஆமென். நல்ல பெண், நல்ல ஆண், நல்ல குணம் படைத்தவர்கள், நல்ல படித்தவர்கள், நல்ல வேலை செய்கிறவர்கள், ஆமென், நல்ல குணங்களை பார்த்து திருமணங்கள் நடக்க செபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்று சொல்லப்பட்டிருந்தாலும் உலகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதப்பா. ஆனாலும் இன்றைக்கு அப்படிப்பட்ட திருமணங்கள் நிச்சயிக்கப்படுகிறது என்று நம்பின திருமணங்கள் இன்றைக்கு மரணத்தில் முடிவடைந்து விடுகிறதப்பா. இன்றைக்கு அநேகர் குறுக்கு வழியில பணக்காரனா மாறிடணும், பெரிய கோடீஸ்வரனா மாறிடணும் என்று சொல்லி ஆண்டவரே இன்றைக்கு குறுக்கு வழியில போய்கொண்டிருக்கிறவர்கள் மனம் திரும்பட்டும், பொருளாசை மாறட்டும் ஆண்டவரே, பண ஆசை மாறட்டும் ஆண்டவரே. ஆமென். ஐஸ்வர்யவானாய் மாற வேண்டும் என்கிற சிந்தை மாற செபிக்கிறோம். ஆமென், ஆமென். போதும் என்கிற மனது வரட்டும் ஆண்டவரே. உலகத்தில் நம்ம எதையும் கொண்டு வந்ததில்லை, எதையுமே கொண்டு போகவில்லை என்பதை உணர்ந்து வாழணும். பண ஆசை எல்லா தீமைக்கும் பெரிய வேறே அதான் மூல காரணம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில தீமை வருது, கொலை பண்றான்னா அதுதான் காரணம். ஆமென், ஆமென். கொள்ளையடிக்கிறானா அதுதான் காரணம். மற்றவங்களுடைய உயிரை மதிக்காமல் இருக்கிறாங்கன்னா பண ஆசை எல்லா தீமைக்கும் மூல காரணமாய் இருக்கிற இந்த பணம் தேவை, ஆனா பண ஆசை இருக்கக்கூடாது.
ஏசப்பா, தேசங்களிலே ஜனங்களுக்குள்ளே, ஆமென், எல்லா மனிதர்களுக்குள்ளே, அரசியல்வாதிக்குள்ளேயும் எல்லா மனிதர்களுக்குள்ளே இருக்கிற பண ஆசை ஒழிய நாங்கள் ஜெபிக்கிறோம். வரதட்சணை கொடுமைகள் எங்களுடைய தேசத்தை விட்டு மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். தேசத்திலே இனிமேல் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்க கூடாது என்று சொல்லி ஜெபிக்கிறோம். சபைகளுக்குள்ளே இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும் என்று சொன்னார், வரதட்சணை சம்பந்தப்படுத்தி திருமணங்கள் இருக்கும் என்று சொன்னார், அப்படிப்பட்ட சிந்தையுள்ள ஆண்கள், அப்படிப்பட்ட சிந்தையுள்ளவர்கள் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். சிந்தையுள்ள குடும்பங்களை கர்த்தர் மாற்றுவீராக. பண ஆசை எடுத்து போடுங்கப்பா. அவர்களுடைய வாழ்க்கையில பாதாளத்துக்குள்ளே, கண்ணிகளுக்குள்ளே, ஆமென் ஆமென், நித்திய ஆக்கினைக்குள்ளே போவார்கள் என்கிற உணர்வை கொடுத்து இப்படிப்பட்ட கொடுமைகள் எங்களுடைய தேசத்திலே நடக்காதபடிக்கு அப்பா நீங்க தடுத்து நிறுத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். அற்புதம் செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவரை நீங்க பெரிய காரியங்களை செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசங்களிலே வரதட்சணை கொடுமைகள் முற்றிலும் மாற ஜெபிக்கிறோம், முற்றிலும் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. இனிமேல் இப்படிப்பட்ட மரணங்கள் நடக்க கூடாதப்பா. இப்படிப்பட்ட தற்கொலை எண்ணங்களோடு இருக்கிற, ஆமேன், அந்த மனநிலை மாறட்டு. இன்னும் அநேக பெண்கள் வெளியே சொல்லாம இருக்கிறாங்க. ஆமே, அவர்களுக்குள்ள இருக்கிற தற்கொலை எண்ணங்கள் மாற ஜெபிக்கிறோம். இனிமேல் இப்படிப்பட்ட எந்த பிள்ளைகளுக்கும் மரணம் நேரிடக்கூடாது என்று சொல்லி ஜெபிக்கிறோம். வரதட்சணை கொடுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் தைரியமாய், ஆமே, வெளியே வந்து சொல்ல நீங்க தைரியத்தை கொடுக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசத்திலே ஜனங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. பண ஆசையை தூண்டுகிற ஆவிகள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்துங்க. எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். இனி உள்ள நாட்கள்ல இப்படிப்பட்ட காரியங்கள் எங்களுடைய தேசத்திலே நடக்காதபடி நீங்க பாதுகாக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இப்படிப்பட்ட மரணங்கள் நடக்காதபடி தடுத்து நிறுத்தப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். நல்ல சட்ட திட்டங்களை ஏற்றப்பட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம், நல்ல சட்ட திட்டங்கள் வர நாங்கள் செபிக்கிறோம். ஆமென், ஆமென். உடனே தீர்ப்பு வழங்கப்பட நாங்கள் செபிக்கிறோம். இப்படிப்பட்ட குற்றங்கள் குறைய நாங்கள் செபிக்கிறோம். அற்புதம் செய். எங்களுடைய ஜெபம் கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென்.